பால் கூட பொருவிழான்னு போட்டிருக்காங்க பாத்தீங்களா? இந்த பதாகை வைக்கின்ற பொழுதே அவர்களுக்கு கண்டிப்பா தெரிந்து இருக்கும், தப்பா அச்சில் ஏறி இருக்குது, இதை நம்ம திருத்தி வேற பதாகை வைக்கணுங்கிறத சிந்தனை வரல பாருங்க. ஏன் வரல அப்படின்னா, தமிழ் தானே போனா போயிட்டு போகுது அப்படி ஒரு சிந்தனை அவங்கள்ட்ட இருக்குது. பால் கூட பெருவிழா அப்படி வரணும். இல்லைன்னா அப்படி வரணும். இந்த பால் இருக்கு பாத்தீங்களா, இல்லு இருக்கு பாத்தீங்களா, இல்லு வந்து இர்ரா மாறும். லால வேற்றுமையில் ரதவும் என்ற விதிப்படி இந்த இல்லு இர்ரா மாறும். அப்ப பாற்கூட அப்படின்னு வரணும். இப்ப பால் கூட்டல் கடல் பாற்கடல், பால் கூட்டல் குடம் பார்க்குடம் வரணும். பார்க்குட இப்ப போட்டு ஒரு விழான்னு வராது, திருவிழான்னு வரும். அப்புறம் திருவிழாவிற்கு வருகை தரும் போட்டிருக்காங்கல்ல, பெரிய இரு போட்டிருக்காங்க, அது பக்கத்துல ஒரு இக்கு போட்டிருக்காங்க. என்னைக்குமே வல்லின எழுத்தும் வல்லின எழுத்தும் ஒன்னா சேரக்கூடாது. இப்ப இருங்கிறது வல்லினம், அதே மாதிரி இக்குங்கிறது வல்லினம். மெல்லின எழுத்தும் வல்லின எழுத்தும் சேரலாம், இடையின எழுத்தும் வல்லின எழுத்தும் சேரலாம். நாய் கூட்டல் குட்டி நாய்க்குட்டி. அப்ப இந்த இரு பெரிய இருக்கு பாத்தீங்களா, பெரிய இருக்கு பக்கத்துல ஒரு இக்கு வரவே கூடாது. அடுத்த முறை இதை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.